அன்பு நண்பர்களே, வணக்கம். தமிழகத்தில் உள்ள பல்வேறு விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய விளைபொருளை நல்லபடியாக மதிப்பு கூட்டி தரம் பிரித்து மேம்பாடு செய்து சிப்பம் கட்டி அவைகளை சந்தைப்படுத்தும் பொழுது அந்த விவசாயிகளுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கிறது என்கின்ற அளவிலே தமிழக அரசு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த வேளாண் திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்காக விவசாயிகள் சார்பாக முதலிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற திருவிழாக்களிலே விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருளை மதிப்பு கூட்டி தரம் பிரித்து மேம்பாடு செய்து சிப்பம் கட்டி இலச்சினை ட்ரேட்மார்க் என்ற அளவிலே பெயரிட்டு அவைகளை காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இதிலே சென்னையிலும் சரி, அருகாமையில் உள்ள மாவட்டங்களிலும் சரி, இந்திய தமிழ்நாட்டிலுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து விவசாய பெருமக்கள், பொதுமக்கள், நுகர்வோர் இவர்களெல்லாம் வந்து இதனை கண்டுகளித்து இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களை வாங்கி செல்கிறார்கள். இதனால் வர்த்தகம் அதிகரிப்பதோடு விவசாயிகள் நேரடியாக நுகர்வோர்களுக்கு இந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை விற்பனை செய்ய முடிகிறது. அத்தோடு அல்லாமல் காய்கறிகள், பழங்களை பொறுத்தவரை அவைகளை எந்த விதமான அறுவடைக்கு பின் நேர்த்தி செய்ய வேண்டும் என்ற அளவிலே பலவேறு தொழில்நுட்பங்களை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையமும் வாழை பயிருக்காக சொல்லுகிறது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் பல்வேறு பழப்பயிர்கள், அழுகும் பொருள்களுக்கு அத்தனையும் எப்படி அறுவடைக்கு பின் நேர்த்தி செய்து அவைகளை விற்பனை செய்ய வேண்டும் என்கின்ற தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு பயிற்சிகள் மூலம் கொடுத்து வருகிறது. இவைகளை எல்லாம் பெரிதும் நாம் பயன்படுத்தி இந்த கண்காட்சியிலே இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறோம். இந்த கண்காட்சியின் மூலம் விவசாயிகளும் நுகர்வோரும் வியாபாரிகளும் கூட ஒரு நஞ்சில்லா உணவு கிடைப்பதற்கான நேரடி வர்த்தக தொடர்பினை பயன்படுத்தி கொண்டு விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை மேம்பிக்க மேம்படுத்தவும் சரியான முறையிலே தொழில்நுட்பங்களை கடைபிடித்து விளைபொருளை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யக்கூடிய விளைபொருளை வாங்கி அனுபவிக்கவும் இந்த வேளாண் திருவிழா மிகவும் வாய்ப்பாக அமைகிறது. இதனை மிகப்பெரிய அளவிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.